தமிழகத்திலே போக்குவரத்து காவல்துறையுடைய அராஜகம் இப்போது இந்த 3 ஆண்டுல அதிகமாக ஆயிட்டே இருக்கு. இருக்கிற காவல்துறையெல்லாம் எல்லா வாகனத்திலையும் லஞ்சம் வாங்கணும்னு சொல்றாங்க. அப்போ இந்த லஞ்சம் வாங்குறது எதுலன்னா பார்த்தீங்கன்னா, வண்டியை நிறுத்தி சோதனை என்ற போர்வையில் எல்லாம் பண்றாங்க. நாங்கள் தொடர்ந்து அரசுக்கோ போக்குவரத்து அமைச்சருக்கோ சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஓவர்லோடை தடுங்க. தமிழகம் தான் இந்தியாவிலே விபத்துல நம்பர் 1. தொது நாள் வரை இந்த விபத்தை தடுப்பதற்காக ஒரு கூட்டம் கூட நடத்துனதே இல்லை. தமிழகத்திலேயே அதிகம் லஞ்சம் வாங்கக்கூடிய போக்குவரத்து காவலர் எங்கடா இருக்கான்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஸ்ரீபெரும்புத்தூர்ல. அதாவது இது ஏன்னா இது வந்து முக்கியமான சாலை, பெங்களூர் சென்னை கனெக்ட் பண்ணக்கூடிய ரோட்ல ஒரு நாளைக்கு பல லட்சம் வாகனங்கள் போகுது. அதில் ஒரு 1000 வாகனங்களை டார்கெட் பண்ணி மாமூல் வசூல் பண்ற வேட்டையில இறங்கியிருக்கான். மாமூல் எப்படி வசூல் பண்றாங்கன்னா, ஒரு வாகனத்தை பிடிச்ச உடனே அவனுக்கு ஒரு கேஸை போடுறது. ஃபர்ஸ்ட் கேஸுன்னா ஒரு குறைச்சி போடுறது. ஒரு 20 டன் இருக்குன்னா ஒரு 5 டன் போட்டு அனுப்புறது. உங்க ஓனர் யாருன்னு. அவன் போயிட்டு வந்தவொடனே எவ்வளோ வண்டி இருக்கு, 5 வண்டிக்கு மேலே இருக்கிற பெரிய முதலாளி யார் பார்த்து டார்கெட் பண்ணி மாமூல் போட்டு அவர்களை ஓட்ட விடுறது. அப்புறம் இந்த ஒத்த வண்டி 2 வண்டியில கேஸுக்கு வச்சுக்கிறது. எப்பாவது கேஸ் வந்தால் நாங்கள் 100 கேஸ் போட்டுக்கிறோம். ஆர்டிஓ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஆண்டுக்கு 100 கோடி ரூபாய் வரி, அதாவது ஃபைன் வசூல் பண்றன்ற போர்வையில் அதை விட 3 மடங்கு லஞ்சம் வசூல் பண்றான். அரசு என்ன நினைக்கிறது, நம்மளுக்கு இது மாதிரி அதிகாரிக்கு வந்து 100 கோடி வசூல் பண்றான்னு நினைக்கிறேன். ஆனா பின்னாடி பார்த்தீங்கன்னா அதை விட 3 மடங்கு 400 கோடி ரூபாய் லஞ்சம் வசூல் பண்றான். காவல்துறை என்ன பண்ணுதுன்னா அதே வேலையை இப்போ எடுத்துட்டான். ஓடினே இருக்கிற வண்டிக்கு ஓனருக்கு தெரியாத கேஸ் போடுது, அந்த ஓட்டுநருக்கு தெரியாத ஆன்லைன்ல ஃபைன் போடுது. இதுல அரசுக்கு வந்து வருவாய் வருதுன்றனால அரசுக்கு வருவாய் வருதுன்னு காமிச்சிட்டு ரோட்ல அங்கங்க வந்து காவல்துறை நின்று லஞ்சம் வசூல் பண்றான். கேஸ் போட்டுடுவேன், ஆன்லைன்ல போட்டுடுவேன், நீ இல்லாக்கட்டி கூட கேஸ் போடு, பணம் வசூல் பண்றான். இது ஆய்வாளர் பீக் டைம்ல நின்று அவர் போடுற கேஸு. உதவி ஆய்வாளர் 11 o'clockலேருந்து 12 o'clock போடுது. மத்தியானம் இருக்குல்ல லஞ்ச் டைம் வந்து ஏலம் விடுறாங்க. யார் இங்க இருக்கிற இந்த ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கிற காவலர் யார் எடுக்கிறீங்க, இந்த 1 மணி டு 4 மணி வரைக்கும் யார் அதிக வசூல் பண்ணி தரீங்க, ஏலம் விட்டு வசூல் வேட்டை நடைபெறும். இதுதான் நீங்க ஓவர்லோடு நிறுத்தணும்னு நினைச்சீங்கன்னா காவல்துறை 24 மணி நேரம் செக் போஸ்ட் போடுங்கன்னு பல முறை பல கோரிக்கை அது பண்ணவே இல்லை. ஏன்னா அதை கொடுத்தா நின்றுடும். ஏன் இதை சொல்றேன்னா, கும்மிடிப்பூண்டியில உலகத்தர வாய்ந்த செக் போஸ்ட் போட்டாங்க. அதாவது ஓவர்லோடே வரக்கூடாது. இது வரைக்கும் அந்த செக் போஸ்ட்டு நடைமுறைப்படுத்தவே இல்லை ஆர்டிஓ. இப்போ என்ன சொல்றாங்க, அது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னாங்க. ரிப்பேர் பண்ண 1 கோடி ரூபாய் வேணுன்றாங்க. அதாவது ஒரு படத்துல வரல, கட்டாத செவத்துல ஓட்டை வந்துச்சு, அது மாதிரி இந்த இடத்துல கேட்டா இங்க 100 கோடி ரூபாய் வந்து வருவாய் வருது, இதை இப்போ இத்தனை கோடி ரூபாய் கொடுத்து ரிப்பேர் பண்ணா வருவாய் கெட்டுரும். அதனால அரசே வந்து இந்த இது நடக்கட்டும்ன்றாங்க, இது தவறு நடக்கட்டும், வருவாய் வருது. அப்போ சாராயத்துல குடிச்சு உயிர் போனா வருவாய் வருதுன்னு நடத்துற மாதிரி இன்னைக்கு ஓவர்லோடோ விபத்தோ உயிரிழப்போ பணம் வருது இது மூலியம்னு இதை தடுக்க தவறக்கூடிய அரசு இருக்கு. ஆகவே காஞ்சிபுரம் எஸ்பி அவர்களுக்கு சொல்லியிருக்கேன், இதை உடனடியாக தடுக்க வேண்டும். 2013லேருந்து இந்த 11 ஆண்டு இந்த சாலை சென்னை காஞ்சிபுரம் டு சென்னை சாலை மோசமாக இருக்கிறதுக்கே இந்த காவல்துறை தான். இவர்கள் மீது தன் கடமை செய்ய தவறுனாங்க, பல உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தாங்க. பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் போன்ற கேஸ் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். வரும் இந்த 10 நாளுக்குள்ளே இங்கே நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் காஞ்சிபுரத்தில் எஸ்ஐ, ஸ்ரீபெரும்புத்தூர் எஸ்ஐ, ஆர்ஐ மொத்த பேரும் லிஸ்ட்டு போட்டு மாமூல் எப்படி வாங்குறேன், அவங்களுடைய ஜிபே நம்பரு, அவருடைய ஓட்டுநர் ஏஜென்ட் வச்சு வசூல் பண்ணுற ஓட்டுநருடைய நம்பரு, யார் யார் மனைவி பேரில் ஜிபே வச்சுருக்காங்க, இதை அனைத்தையும் நான் வெளியிடுவேன் என்பதை நான் சொல்லியிருக்கேன். நடக்கக்கூடிய பொதுக்குழுவில் நாமக்கல், திருச்செங்கோடு, சேலம் போன்ற, தருமபுரி போன்ற இந்தியா முழுக்க ஓட்டக்கூடிய 26 லட்சம் வாகனத்தை நாங்கள் நிறுத்தினாவே எங்கள் கோரிக்கை சரி வந்துடும். வேலை நிறுத்த தவிர எங்களுக்கு வேற வழி தெரியல. ஆகவே இந்த வருகிற சண்டே வந்து தமிழகம் முழுவதும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடிய நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தை தெரியப்படுத்துகிறோம்.